உண்மையுள்ள மனுஷன்தான் என்ன ஆசீர்வாதத்தை பெறுவானா? அரைகுறை ஆசீர்வாதம் இல்ல, என்ன ஆசீர்வாதம்? பரிபூர்ணமான ஆசீர்வாதம். உண்மையா இருக்கணும். பண விஷயத்துல உண்மையா இருக்கணும். அதுபோல பரிசுத்த விஷயத்துல உண்மையா இருக்கணும். பேச்சில உண்மையா இருக்க வேண்டும். பேச்சில உண்மையா இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒவ்வொரு காரியத்திலும் கணவனுக்கு மனைவி உண்மையா இருக்கணும், மனைவிக்கு கணவன் உண்மையா இருக்கணும், பெற்றாருக்கு பிள்ளைகள் உண்மையா இருக்கணும், பிள்ளைகளுக்கு பெற்றோர் உண்மையா இருக்கணும், ஊழியத்துல மக்களுக்கு உண்மையா இருக்கணும். இப்படிலாம் உண்மையை பார்த்து தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நிறைய பேருடைய வாழ்க்கையில உண்மை இல்லை, வார்த்தையில உண்மை இல்லை, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. பல காரியத்துல உண்மை இல்லாதனால ஆசீர்வாதத்தை பெற முடியல. உங்க வாழ்க்கையில உண்மையா இருந்தீங்கன்னா நிச்சயம் கர்த்தர் உங்களை என்ன செய்வாரு? ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இதுக்கு முன்னால இருந்ததெல்லாம் போட்டோம். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, நான் இன்னையிலிருந்து கர்த்தருக்கு எப்படி இருப்பேன்? உண்மையா இருப்பேன். எப்பவுமே ஆண்டவர் என்னை பார்க்கிறாருங்கிற உணர்வு நமக்கு இருந்தா நம்ம உண்மையா இருப்போம். அவர் எங்க, அவர் கிருபை உள்ளவர், அவர் என்னத்தையோ பார்த்துட்டு போறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நிறைய பேர் தவறு பண்றதுக்கு காரணம். அதையும் ஆண்டவர் பார்ப்பார். பாத்தியா என்ன நினைச்சுக்கிட்டு தவறு பண்றது பாத்தியா, உண்மை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அதனால தடைப்படும். அதனால உங்க வாழ்க்கையில எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் உண்மையா இருங்க, உண்மையா இருங்க. உண்மையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற ஆசீர்வாதத்தை யாராலும் என்ன செய்ய முடியாது, தடுக்கவே முடியாது. ஒரு முறை ஒரு குதிரையில போய் குதிரை வளர்த்து அதை வியாபாரம் பண்ற ஒரு மனிதர் ஒரு முறை ஒரு காட்டு பகுதியா ஒரு குதிரையில போயிட்டு இருக்கிறார். நடு காட்டுல திடீரென ஒருத்தன் மயங்கி படுத்திருக்கிறான். குதிரையை நிறுத்திவிட்டு, ஐயோ நடு காட்டுல இப்படி படுத்திருக்கிறானே, ஏதோ ஆபத்து போலன்னு சொல்லி அவன் முகத்துல தண்ணியை தெளிச்சு அவனை தட்டி எழுப்பி விட்டு என்னன்னு விசாரிச்சுட்டு இருக்கக்குள்ள டபக்குன்னு அந்த மனுஷன் எழும்பினானா. எழும்பி இவர் குதிரை மேல அவன் ஏறி உட்கார்ந்தான். ஏறி உட்கார்ந்த உடனே குதிரையை ஒரு மிதி மிதிச்சான், சல்லுன்னு குதிரை பாய ஆரம்பிச்சிட்டு இவர் கீழே கிடக்கிறார். யாரு? காப்பாத்த வந்தவர். இப்படி போயிட்டு நாள் சில மாதங்கள் கழித்து அதே குதிரையோடு ஒரு சந்தையில வந்து நிக்கிறான். இத குதிரையை திருடிட்டு போனானே அந்த மனுஷன். அப்போ அந்த குதிரைக்கு ஓனர் இருக்கிறாரு, அவர் அதை பார்த்துட்டாரு. பார்த்த உடனே அவன் இவரை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு ஏதோ வாய் திறந்து சொல்ல நினைக்கிறான். சொல்லாத அப்படின்ட்டு அவர் சொல்றார். சொல்லாத. அப்ப என்ன சொல்லாத, ஏன் சொல்லாதன்னு சொல்றாரு, அவனுக்கு புரியல. இப்ப தனியா கூட்டிட்டு வர்றாரு அவனை. சொல்றாரு, நீ திருடங்கிறது எனக்கு தெரியாம நான் உனக்கு உதவி செய்யணும்னு வந்து உதவி செஞ்சேன், என் குதிரையை திருடிட்டு போயிட்ட. இப்போ எல்லாரும் மத்தியில என் குதிரையை திருடிட்டு போயிட்டான்னு நான் சொன்னா, அல்லது நான் குதிரையை திருடிட்டு போய் நீ சொன்னா, அடுத்து எவனுமே வழியில எவனாவது செத்தே கிடந்தாலும் எட்டி பார்க்க மாட்டான். ஏன்னா நீ இப்படி நம்ம உதவி செய்ய போனா நமக்கும் ஆபத்து வரும்னு உதவி செய்யற மனமே இல்லாம போயிரும். அதனால சொல்லாத. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதே நேரத்துல இந்த குதிரைக்கு 10 குதிரையை நான் சம்பாத்தியம் பண்ணி வாங்கிடுவேன், ஆனா உண்மையை சம்பாத்தியம் பண்ண முடியாது தம்பி. அதனால உனக்கு உதவி செய்தேன், நீ நல்ல பிள்ளையா மாறணும்னு அவன் மனம் உடைஞ்சி, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, இனிமே நான் உண்மையா இருப்பேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்தானா. கை வைத்து அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஆண்டவர் உண்மையுள்ள மனுஷனை தான் என்ன செய்கிறாரு? ஆசீர்வதிக்கிறார். சமயத்துக்கு தகுந்தபடி, அதாவது ஆக்ஷன் பண்ணக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. சமயத்துக்கு தகுந்தபடி எப்படியாவது நம்ம சாதிச்சலாம் நினைக்க கூடாது. உண்மையா இருந்தா கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.